SIR பணிகளில் ஈடுபடும் ஊழியர்களின் பணிச்சுமையை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். SIR பணிகளில் ஈடுபடும் ஊழியர்களுடைய பணிச்சுமையை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பணிச்சுமை அதிகமாக இருக்கிறது என்று தொடர்ச்சியாக பணியில் ஈடுபட்டு வரக்கூடிய அரசு ஊழியர்கள் புகார் தெரிவித்த நிலையில் தற்போது உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. ஆசிரியர்கள், அங்கன்வாடி பணியாளர்களின் பணிச்சுமையை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பணி நேரத்தை குறைக்கும் வகையில் கூடுதல் ஊழியர்களை பணியில் அமர்த்த வேண்டும் என்றும் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுசித்ரா இணைகிறார். சுசித்ரா, விவரங்கள்.
SIR விவகாரம் தொடர்பான மனுக்கள் தற்பொழுது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அமர்வில் இந்த வழக்கினுடைய விசாரணை தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக பல்வேறு மாநிலங்களில் BLO அதிகாரிகளாக, பூத் லெவல் அதிகாரிகளாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு கடுமையான பணிச்சுமை இருப்பதாகவும் சுமார் 50க்கும் மேற்பட்ட BLO அதிகாரிகள் மீது FIRகள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மட்டும் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்ற ஒரு கருத்தை முன்வைத்து மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் கோபால் சங்கர் நாராயண் சென்று தன்னுடைய வாதத்தை தொடங்கியது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கடுமையான பணிச்சுமையை குறிப்பாக 2 மாதங்களுக்குள் SIR பணிகளை முடிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தின் காரணமாக அதிக அழுத்தத்திற்கு அதிகாரிகள் உள்ளாகி இருக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைத்த நிலையில் அதற்கு தேர்தல் ஆணையம் பல்வேறு பதில்களை முன்வைத்திருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தளவில் 91% SIR பணிகள் முடிவடைந்து விட்டதாக தேர்தல் ஆணையமானது இன்றைய விசாரணையின் பொழுது உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. அதற்கு பிறகு கூறிய நீதிபதிகள், தேர்தல்கள் என்பது எப்பொழுதும் ஒரு நேர கட்டுப்பாடு உடையவை, அதே போல்தான் SIR பணிகளும் என்ற ஒரு கருத்தை தலைமை நீதிபதி சூரியகாந்த் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் BLO அதிகாரிகளாக நியமனம் செய்யப்பட்டுள்ள ஆசிரியர்கள் மற்றும் அங்கன்வாடி பணியாளர்களுடைய பணிச்சுமையை குறைப்பதற்கான ஒரு உத்தரவையும் உச்சநீதிமன்றமானது தற்பொழுது பிறப்பித்துள்ளது. பணி நேரத்தை குறைக்கும் வகையில் கூடுதல் ஊழியர்களை பணியில் அமர்த்த வேண்டும் என்ற ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றமானது இன்று பிறப்பித்துள்ளது. தனிப்பட்ட காரணங்களுக்காக விலக்கு கோரும் எந்த ஒரு நபரும் அந்த ஒரு கேஸ் பை கேஸ் அடிப்படையில் அதனை ஆய்வு செய்த பிறகு அவருக்கு பதிலாக மாற்று அதிகாரியை நியமனம் செய்வதற்கு உரிய ஒரு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் இன்றைய அந்த ஒரு விவகாரத்தில் நீதிபதிகள் குறிப்பிட்டார். அது மட்டுமல்லாமல் அந்த பணியாளர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க முடிய வேண்டும் என்றால் தேர்தல் ஆணையத்தினுடைய பணிக்காக கூடுதல் பணியாளர்களை நியமனம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் என்பது மாநில அரசிற்கு உள்ளது என்ற ஒரு கருத்தையும் நீதிபதிகள் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்த வாதங்கள் என்பது முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் குறிப்பாக மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் வாதங்களை முன்வைத்த பொழுது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 2027ஆம் ஆண்டுதான் தேர்தல் நடைபெற உள்ளது. ஆனால் தற்பொழுது 2 மாதத்திற்குள் SIR பணிகளை முடிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் ஏன் என்ற ஒரு கேள்வி அவர் எழுப்பினார். தேர்தல் பணியில் உள்ளவர்கள் பலரும் ஆசிரியர்கள், பாதிக்கப்பட்டுள்ள அவர்களால் உச்சநீதிமன்றத்தில் வழக்குகளை தொடர முடியாது. எனவேதான் அவசர கதியில் SIR பணிகளை முடிக்கக்கூடாது, 6 மாதங்களுக்குள் கால அவகாசம் வழங்க வேண்டும் என்ற ஒரு வாதத்தை அவர் முன்வைத்தது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. முதற்கட்ட இந்த வழக்கினுடைய விசாரணை முடிவு நிலையில் தற்போது அடுத்த கட்டமாக தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் SIR பணிகளுக்கு எதிராக தொடரப்பட்ட, குறிப்பாக தவெக உள்ளிட்ட கட்சிகள் தொடரப்பட்ட அந்த மனுக்களும் மீதான விசாரணையும் தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. அதன் மீதான வாதங்களையும் தற்பொழுது மனுதாரர்கள் தரப்பு மற்றும் தேர்தல் ஆணையத்துறை தரப்பானது முன்வைக்க தொடங்கியுள்ளது.
நன்றி சுசித்ரா, விரிவான விவரங்களுக்கு.